எது இந்த நீ இப்படி இப்படி வந்து அல்லாஹ் வந்து நமக்கு ஒரு பொறுப்பை வந்து சுமத்தி இருக்கான், இது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, இது நம்ம மேலே கடமை, இதை வந்து இது பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்கள் மேலே மனிதர்கள் மத்தியில் பரப்பணும். இதெல்லாம் நற்செயல். அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும். இவங்க பாவம் செய்வாங்கல்ல, நீங்கள் சொல்கிறீங்களே கரெக்டு தான் சொல்கிறீங்க, நம்மெல்லாம் நீங்கள் இவங்கெல்லாம் யோக்கியமா பாவிகள்? ஆமாம் பாவிகள் தான், நாங்கள் பாவம் செய்யாதன்னு அவன் சொன்னோம், பாவிகள் தான். ஆனால் அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய பாவிகள், புரியுதா? நாங்கள் வந்து அல்லாஹ் வந்து அருளில் வந்து நம்பிக்கை இழக்காத பாவி. அப்போ அதை அல்லாஹ் சொல்கிறான், மகத்தான நற்கூலி அவர்களுக்கு உண்டு என்றும் அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களித்து. அதுக்குன்னு வேணும்னே பெரும் பெரும் பாவம் எப்படி செய்வோம்? நீதி நிலைநாட்டணும் நம்ம ஊருக்கு பேசிட்டு பெரும் பெரும் பாவங்கள் செய்வோமா? செய்ய மாட்டோம். சின்னதாக நடக்கும், நம்ம மீறி நடக்கும், அந்த விஷயத்துல நடக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், அந்த எரர்ஸ் இருக்கு இல்லையா, அன்ஃபோர்ஸ்டு அந்த எரர்ஸு, அது வந்து அல்லாஹ் வந்து நான் டேலி பண்ணிடுவேன், அவங்களுக்கு தான் நான் சொர்க்கம் இருக்குன்னு வாக்களிச்சு. இப்போ நீங்கள் களிமா சொன்னவனுக்கெல்லாம் சொர்க்கம் இருக்குது, இந்த ஜும்மா தொழுவனுக்கெல்லாம் சொர்க்கம் இருக்குது, ஒரு ஜும்மாவுக்கு இன்னொரு ஜும்மாவுக்கு நடுவில் வந்து இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் delete, reason copy all, select all, delete all, இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் காட்டுற ஆளுங்க, இது போய் வாக்குறுதி. நீங்கள் போய் அவங்ககிட்ட கேளுங்க, எங்கே இருக்குது குரான்ல? அல்ல எங்கே இப்படி குரான்ல எங்கேயாவது இருக்கா? ஜும்மாவுக்கு இருக்கிற தொழுகைக்கு மேலே எதுவும் கிடையாது, அதுக்கப்புறம் உங்களுக்கு சொர்க்கம் இருக்குன்ட்டு எங்கேயாவது இருக்கா? வாக்களிக்கவே இல்லை அல்லாஹ். இங்கே வாக்களிக்கிறான் பாருங்க, இது வாக்குறுதிங்கிறான். உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு அக்ரிமெண்ட்டுங்கிறான். இந்த அக்ரிமெண்ட் ஸ்டார்டிங்லேருந்து எடுத்து பாருங்க, அம்மா 7வது வசனத்துலேருந்து அக்ரிமெண்ட்டுங்கிறான். ஒப்பந்தம் போட்டுக்கலாமா, டீல் வச்சுக்கலாமா? இதே மாதிரி ஒரு டீலு குரான்ல நிறைய இடத்துல இருக்கு. உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? துன்புறுத்தும் வேதனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு ரூட் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? அதே மாதிரி ஒரு டீலிங் நடந்துருச்சு, தௌபால எல்லாம் சொல்றான், முடிந்த அந்த வியாபாரத்தை நற்செய்தியை கொண்டாடுங்க, டீல் ஃபிக்ஸு, கண்டிஷன் ஃபிக்ஸு, நீங்கள் இது பண்ணு நான் அதை பண்ணுறேன். இதுதான் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துருக்கான். எங்கேயும் தொழுகையாளிக்கோ நோம்பாளிக்கோ இந்த வெறும் இஸ்லாத்தை வந்து மதமாக்கினவங்களோட எந்த தொடர்பும் கிடையாது. மறுமை நீங்கள் ஹவுலுல் கௌசரியே போக முடியாது, அங்கேயே ஃபில்டர் ஆயிருவீங்க. சொல்லுவாங்க உங்கள் தீன் வேற எங்கள் தீன் வேற. இவங்கன்னா ஒழு வேணா செஞ்ச அடையாளம் இருந்துச்சு, மின்னிட்டு தான் இருந்துச்சு, அதனால தானே வந்திருக்காங்க ஹவுல் வரைக்கும். அந்த கவுண்டர் எப்படி கிராஸ் பண்ணாங்க இவங்க? அங்கேயே ஃபில்டர் ஆயிடுவாங்கல்ல, தொழுகலை நோன்பு வைக்கலன்னா அந்த அங்கேயே ஃபில்டர் ஆயிடுவாங்க. அவங்களுடைய அந்த முகங்கள் மின்னாது, கைகள் மின்னாது. அப்போ வருவாங்க அவங்க, அந்த அதை நினச்சி வருவாங்க. கிட்ட வரும்போது அது இன்னும் வலிக்கும். அங்கேயே ஃபில்டர் ஆனால் கூட சரி நம்ம நரவாசின்னு இருப்போம். அப்போ அங்கே தப்பிச்சிட்டோம், லெவல் 1 முடிஞ்சது, லெவல் 2ல் காலி, அடுத்து லெவல் 3ல் காலி, லெவல் 4ல் காலி, லெவல் 5 இருக்குது. எத்தனை ஸ்டேஜ் இருக்குது அங்கே, ஒவ்வொரு ஸ்டேஜ் கனவாய் இருக்குது, எத்தனை இடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் மாட்டுவோம். அதுக்கு தான் கடைசி ஸ்டேஜில் ரசூல்லாட்ட வந்து நிற்போம். எவ்வளோ ஒர்க் பண்ணீங்க? அதெல்லாம் சொல்கிறான்.
சமூகத்தில் நீதி நிலைநாட்ட செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் என்னது? அது வந்து நல்லறம். இந்த நல்லறங்கள் அல்லாஹ்விடத்தில் பன்மடங்கு கூலி கொடுக்கப்படும்.